நமக்கு வந்து மன உளைச்சல் இருக்கு பொருளாதார உளைச்சல் இருக்கு அப்புறம் நமக்கு பக்கத்தில் உள்ளவங்க நம்ம நை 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 நைன்னு படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அந்த இதுல இருந்து விடுதலை பெறுவதற்கு இடது நாசில ஓடுற மூச்சும் வலது நாசில ஓடுற மூச்சும் சீராக ஓடும் இப்ப நமக்கு ஹோமம் எதுவுமே பண்ணாம நம்ம உடம்புக்குள்ளே ஒரு ஹோமத்தை நம்ம வளர்க்கலாம் இப்போ வந்து இந்த முத்திரை அதாவது ஏற்கனவே வந்து சக்திசாலன முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பற்றி பேசினோம் ஒரே முத்திரை எத்தனை விதத்தில் பயன்படுது அப்படிங்கிறத பாருங்கள் நமக்கு வந்து மன உளைச்சல் இருக்குது பொருளாதார உளைச்சல் இருக்குது அப்புறம் நமக்கு பக்கத்தில் உள்ளவங்க நம்ம நை நை நயினைன்னு படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அந்த இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த முத்திரை அதாவது சக்கர முத்திரை அப்படின்னு பேர் திரிசூல முத்திரை அப்படின்னு பேர் இந்த முத்திரைகள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே நீர் முத்திரை வச்சிட்டு இந்த சக்தி சாதன முத்திரையை தான் நம்ம மார்பில் வச்சுருக்கணும் இப்போ இந்த முத்திரையை என்ன பண்ணுறோம் வலது கை கீழே வச்சுட்டு இடது கை மேலே வச்சுட்டு இதில் ஒரு பத்து நிமிட நேரம் அப்படி வச்சுருக்குறோம் வயிற்றோடு இணைத்து கொண்டு இந்த முத்திரையை அப்படி வச்சுருக்கான் இந்த இப்படி வச்சுட்டோமா இது பேர் ச சுதர்சன சக்கர முத்திரை அப்படின்னு பேர் இந்த முத்திரைக்கு பேர் சுதர்சன சக்கர முத்திரை அப்படின்னு பேர் இதே இது அடுத்த பத்து நிமிடம் இந்த கை கீழாக இந்த கை மேலாக இது மாதிரி இது மாதிரி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிட நேரம் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இடது நாசியில் ஓடுற மூச்சும் வலது நாசியில் ஓடுற மூச்சும் சீராக ஓடும் அதாவது இது வந்து அறுபது சதம் நாற்பது சதம் அப்படின்னு ஓடும் இல்லாட்டி எழுபது சதம் முப்பது சதம்னு ஓடும் எண்பது சதம் இருபது சதம் ஓடும் ரெண்டு நாசிலையும் ஒரே அளவுக்கு சீராக ஓடாது அப்படி இருக்கிறதுனால இந்த மூச்சை நாம எப்படி சரி பண்றது அப்படிங்கக்கூடியத இந்த முத்திரையை நம்ம பயன் சுதர்சன சக்கர முத்திரை இதை நம்ம பயன்படுத்தி வந்தோம்னா நம்மளுடைய சீரான மூச்சு காற்றின் அளவினால் நம்மளை பார்த்தானாலே இப்போ சக்கர தாழ்வார் அப்படின்னு சொன்னாலே இப்போ ஏதாவது ஒரு புது வீடு கட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே அப்போ ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க புது வீடு கட்டும்போது இல்லை எனக்கு ரொம்ப கண் குளார் இருக்குது திருஷ்டி இருக்குது என்னை எல்லாரும் பகமையாக உணர்கிறாங்க நான் யாரையும் அப்படி மாதிரி நினைக்கல அப்படின்னு சொன்னால் சுதர்சன ஹோமம் பண்ண பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சுதர்சன ஹோமம் நிறைய வீடுகளுக்கு அது ஹோமம் பண்றாங்க இப்போ நமக்கு ஹோமம் எதுவுமே பண்ணாமல் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு ஹோமத்தை நம்ம வளர்க்கலாம் அது அந்த ஹோமத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா நாமளும் யாரையும் எதிரியாக நினைக்க மாட்டோம் நம்மையும் யாரும் எதிரியாக நினைக்க மாட்டாங்க அதுக்கான ஒரு சின்ன ஆற்றல் தான் இந்த முத்திரை நீங்கள் இதெல்லாம் வைக்கும்போது இது வைக்கிறது பெரிய காரியம் இல்லை ஒவ்வொரு முத்திரைக்கும் முதுகுத்தண்டு எரக்டாக இருக்கணும் முதுகுத்தண்டு வளையவே கூடாது அப்புறம் வந்து மூச்சு சீராக முதல்ல முத்திரை செய்வதற்கு முன்னால் ஒரு பத்து மூச்சு அல்லது இருபது மூச்சு சீராக உள்ளே இழுத்து சீராக வெளியே விடணும் மொத்தத்துக்கு இந்த முத்திரைகள் வந்து பத்து நிமிடம் கூட போகாது இப்போ நாங்கள் இங்கே பதிவு பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா அப்போ இதை இதை உள்வாங்கி கொண்டு நீங்கள் இப்படி ஒரு பத்து நிமிடம் இப்படி ஒரு பத்து நிமிடம் பண்ணிங்கன்னா இந்த சீரான மூச்சு போகும் அப்போ இதனால் என்ன பிரயோஜனமாக அப்படின்னா இது சுளிமுனை ஆற்றலை திறக்க உதவும் இது வந்து மகோன்னதமான ஒரு முத்திரை இந்த முத்திரை சுழுமினை ஆற்றலை திறக்க உதவும் அதனால் இந்த முத்திரையை பயன்படுத்தியும் நாம் வந்து சுழிமனை ஆற்றலை திறந்து நாம் வந்து அருள் அனுபவ நிலைக்கு போகலாம் ஆனால் இன்றைக்கி இந்த முத்திரையை ஒரு நாள் செஞ்சுட்டு நாளைக்கு எனக்கு சுழிமனை ஆற்றல் திறக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க திருமூலர் வந்து பன்னிரெண்டு ஆண்டு காலம் பயிற்சின்னு சொல்லியிருக்கிறாரு களிகாலத்தில் நமக்கு வந்து எக்ஸப்ஷனல் நிறையா உண்டு அதனால் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஓராண்டு காலம் என்ன இங்கே இடகலை பிங்கலை இரண்டையும் சீரான ஓட்டத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு உங்களுடைய தாகம் எவ்வளோ இருக்குது உங்களுடைய இயக்கம் எவ்வளோ இருக்குது நீங்கள் எவ்வளவு அன்பு செலுத்துறீங்க எவ்வளோ சரணாகதி பண்ணியிருக்கீங்க முத்திரையை எவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஒரு ஒருமித்த எண்ணத்தோடு செய்கிறீங்க அதை பொறுத்து ஏறத்தாழ ஓராண்டுக்குள்ளே உங்களுக்கு இதில் உண்டான தன்மையை நீங்கள் உணரலாம் முதுகுத்தன் ரகசியங்கள் பல புலப்படலாம் உங்களுக்கு அதனால் இந்த முத்திரையை நீங்கள் செய்து வர உங்களுக்கு யோகா ஆற்றல் கைகூடும் அப்படிங்கிறதாக இந்த முத்திரையினுடைய ஒரு பதிவு